துலாம் ராசிக்கு 2025 செப்டம்பரில் தொடங்கி அக்டோபர் 22 வரை மிகுந்த சாதகமானதாக இருக்கும். இந்த ஆண்டில் கிரகங்களின் சிறந்த செல்வாக்கால் வேலை, வியாபாரம், நிதி மற்றும் குடும்ப உறவுகளில் முன்னேற்றம், நிதி நிலைத்தன்மை மற்றும் உறவுகளில் நல்ல மாற்றங்கள் நடைபெறும். குறிப்பாக செப்டம்பர் மாதம் துலாம் ராசிக்காரர்கள் சிறந்த வளர்ச்சியை அனுபவிப்பார்கள். காதல், தொழில், குடும்பம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் சாதகமான பலன்கள் ஏற்படும். மேலும் செப்டம்பர் 2025 இல் துலாம் ராசியில் சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் நடக்கின்றன. இதுவும் புது மாற்றங்களை கொண்டு வர வாய்ப்புள்ளது. மாதத்தின் ஆரம்பத்தில் நிதி மற்றும் வேலைநிலைகள் சாதகமாக இருக்கும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் செலவுகள் அதிகரித்து சற்று பிரச்சனைகள் ஏற்படலாம். திருமணம் மற்றும் காதல் உறவுகளில் சில சிக்கல்கள் இருந்தாலும் பொறுமை மற்றும் நல்ல அணுகுமுறையால் அவற்றை சமாளிக்க முடியும். இதில் குறிப்பிட வேண்டியது எதுவெனில், 2025ஆம் ஆண்டு துலாம் ராசிக்கு மிகவும் மங்களகரமானது. ஆரோக்கியம் மேம்படும், ஆன்மீக பயிற்சிகள் கைகூடும். இந்த மாதத்தில் சில சவால்கள் வந்தாலும் கூட, துலாம் ராசிக்காரர்களுக்கான சாதனை காலமாகவும் வளர்ச்சிக்கான காலமாகவும் இருக்கும்.